ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பராக ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு rava laddu தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், video க்குள்ளே போகலாம். நான் அதுக்காக ஒரே ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது கூட முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஐந்து நிமிடம் நம்ம இதை ஊற வைக்க போகிறோம். ஐந்து ஐந்து நிமிடம் ஊற வச்சா போதும். ஐந்து நிமிடம் கழிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ரவை நல்லா பால் கூட நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் கலந்து நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை நாம் ரெடி பண்ணி எடுத்துக்கணும். இனி நாம் இந்த மாவை சின்ன சின்ன பால்ஸாக உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். உருண்டைகளாக பிடிச்சி அதை தட்டைகளாக தட்டி நம்ம தோசைக்கல்லில் வச்சு நல்லா இது ரவையை வந்துட்டு வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் திருப்பி போட்டு எடுத்துடலாம். எதுக்காக நாம் இந்த ரவையை வந்துட்டு வேக வைக்கிறோன்னா, இது அப்போ தான் நம்ம லட்டு பிடிக்கும்போது ரொம்ப சாஃப்டாகும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வாரம் இந்த லட்டை வச்சு சாப்பிட்டா கூட கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக மட்டும்தான். நம்ம போட்ட மாவு நல்லா ஒயிட் கலரில் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், லைட்டாக கோல்டன் கலர் ஆகி வருது. இந்த ஸ்டேஜ் போதும், சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். இதுக்கப்புறமா இந்த தட்டைகள் வந்துட்டு சூடாக இருந்ததுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி உடச்சி மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அடிச்சுக்க போகிறோம். சீக்கிரமாகவே அதுவுமே அரைப்பட்டு வரும். நல்லா இந்த மாதிரி திரும்பவும் ரவை கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இதுக்கு பேசாமல் அரிசி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் போல இருக்குது அப்படின்னு தான் நானும் யோசித்தேன். ஏன்னா திரும்பவும் ரவை தான் நம்ம செஞ்சுக்கிறோம். கட்டைகள் எதுவும் இல்லாமல் ரவை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறமா அதே மிக்ஸி ஜாரில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக நான் ஐந்து ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்களோட விருப்பம் போல் ஏலக்காய் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே போல் நான் சேர்த்துருக்க இனிப்பு வந்துட்டு லட்டு கொஞ்சம் எவ்வளவுக்கு இனிப்பாக இருக்குமோ அந்த அளவுக்கு இனிப்பாக இருந்துச்சு. இனிப்பும் உங்களோட விருப்பம் போல் சேர்த்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக நெய்யில் கொஞ்சம் நட்ஸு போட்டிருக்கேன். நான் வந்துட்டு முந்திரி, பாதாம், கிஸ்மிஸ் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கிட்டேன். வறுத்ததுக்கப்புறமா இதே சூடோட கூட நம்மளோட ரவை சர்க்கரை கூட இதையும் கலந்து விட்டுட்டு அப்படியே முதல்ல ஸ்பூனால் இதெல்லாம் கலந்துக்கிட்டேன். கலந்ததுக்கப்புறமா கையால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேன். கையால் மிக்ஸ் பண்ணும்போது அந்த சர்க்கரை எல்லாம் ரவை கூட நல்லா கலந்து வந்து அப்படியே உருண்டைகளாக பிடிக்கிற பருவத்தில் இருந்துச்சு. இப்போ நீங்கள் இந்த ரவை லட்டை எந்த சைஸுக்கு வேணாலும் உங்களோட விருப்பம் போல் லட்டுகளாக பிடிச்செடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக உருட்டை வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே சமயம் ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. வாயில் வச்சதுமே கரைஞ்சி போச்சு. என்னோடய குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஆனால் லட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. பத்தே பத்து லட்டு தான் இருந்துச்சு. என்னோடய பாப்பாக்களுமே ரெண்டு பேரும் இனி என்னைக்கு இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுப்பீங்கன்னு திரும்பவும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. உங்களோட வீட்டு செல்ல குட்டீஸுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு rava laddu செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.